Welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ ரொம்பவே சூப்பரான சக்கரை வள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோவில் எப்படி ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. ஃபஸ்ட்டு ஸ்வீட் பொட்டேட்டோவை இது போல் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதை இட்லி பிளேட்டில் இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் 2 விசில் விடுறதுனால விட்டு எடுத்துக்கலாம். நான் இட்லி கொப்பரையில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். 10 நிமிஷம் பக்கம் தண்ணி வேகட்டும். இந்த பக்கம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கேரட், கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்மளோட கிழங்கு நல்லா 10 நிமிஷத்தில் வெந்துருச்சு. இது போல் குத்தி பார்த்திங்கன்னா கிழங்கு வெந்துருச்சா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியும். இதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இது போல் ஸ்மாஷர் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் அழுத்தம் கொடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது கூட மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டி தட்டு மாதிரி இது போல் பிடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. அதில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். உங்களுக்கு இல்லை நீங்கள் வேணான்னு நினச்சிங்களா நீங்கள் எண்ணெயில் போட்டு கூட பொரித்து எடுத்துடலாம். நான் எண்ணெய் சேர்க்காதனால எண்ணெய் கம்மியாக அப்பப்போ ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான sweet potato snack recipe ready ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thank you.